நீ இப்போ போட மாட்டே எனக்கு தெரியும். நீ உனக்கு ஜிபே பண்ணி பிரயோஜனமே இல்லை. என்கிட்ட ஜிபேவே இல்லை முதல்ல. வேணா என் செல்லத்தை அனுப்புறேன், அதுக்கு பதில் சாப்பாடு போடுறியா? உனக்கே சாப்பிட காசு இல்லைன்னு ஒயின் ஷாப் ஒயின் ஷாப்பா சுத்தின்னு இருக்க நீ. எல்லாரும் மயக்கத்துல இருக்காங்க. எல்லாரும் குளிச்சாங்களா? அதான் குடிக்கா நான் குடிக்காரனா? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பத்து மணி ஆகியும் குளிச்சுட்டு வந்திருக்கேன். நான் குடிக்கார மாதிரி இருக்கேனா? ஆ, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கூட குளிக்கிறது இல்லை நீனு என்னை பார்த்து குடிக்காரான்ற. எப்படி உனக்கெல்லாம் மனசு வருது?
உன் அழகை பார்த்தா அது பொறாம வருது.
அது என்னை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை சொல்றியே, நீ பேசுறது சரியா? மன்னிப்பு கேளு, உடனே மன்னிப்பு கேளு. எப்ப பார்த்தாலும் இதே தான். ஒரு பத்து ஃபேக் ஐடி சுத்துது. குச்சிங்களா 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 குச்சிங்களா. இனிமே குடிப்பேன் தான் சொல்ல போறேன் போ. உங்களுக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் என்ன பண்றது? தாடி வைக்கிறதால அப்படி இருக்கோ என்னவோ, நான் என்ன சொல்றது? சொல்லட்டும் சொல்லட்டும். நான் ஒரு ட்ரங்கன் மேன், என்ன பண்ண போறீங்க சொல்லிக்கோங்க. அதாவது செய்யாத தப்ப செஞ்சேன்னு சொன்னாதான் கோவம் வரும். நான் குடிக்காரன் நானே ஒத்துக்கிறேன். உங்களுக்கு நான் குடிச்சாதான் இவ்வளோ. ஏமா போற? அது ஒரு லூஸ், அது அப்படிதான் பேசும். அது நீ போகாத சொல்லலாம், நீ இங்கே இரு. என்ன சாரு நல்லா உருட்டு. யார் யார் வராங்களோ உனக்கு ஒண்ணு தெரியுமா? அது என்ன சரக்குன்னு கூட எனக்கு தெரியாதுப்பா. அது பேரு கூட தெரியாது. என்ன போய் குடிகாரன்னு சொல்றியே? ஆ, என்ன சொல்றதோ. சரி போ, உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
சீதா சி சிலரா நான் இருந்தா சில பேருக்கு பிடிக்காது. இல்ல நல்ல சாராயம், கள்ள சாராயமா இவரு. ஹலோ ராம், என்ன ராம் எவ்வளோ சாப்பிட்ட? நீ குடிச்சிட்டு வந்திருக்கன்னு எனக்கு தெரியும் ராம். ஆ? ராம் ஒரு பெக்கு போட்டு வந்தாராம் சாருவை கூட்டிட்டு போய். நீ அந்த உமா ஆண்டி கூட சேரும் போதே எனக்கு தெரியும் ராம். சீதாவா? சீதாலாம் வராது. நீ உமா ஆண்டி கூட செட்டில் ஆயிட்டேன்னு சொல்லிட்ட, அதனால சீதா வரதில்லை. கள்ள சாராயம் குடிச்சு எல்லாம் இறந்துட்டாங்க. இவருக்கு இன்னும் குடி தேவையா சாரா? ஆ அதை சொல்லுங்க.
அப்பெல்லாம் கூட இருக்குடா. ம் சரிம்மா, போய் சாப்பிட்டு போ, டைம் போ.
இவரு நல்லவரா இல்ல கெட்டவரா என்ன
சரி, நான் பேசிக்கிறேன், நீ போய் சாப்பிட்டு வா போ, சாப்பிட்டு சீக்கிரம் வா போ.
ஒரு இது பண்ணு.
ம் சரி போ.